ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பாகம். அநாதி அபௌருஷேயம் என்ற அத்தியாயத்தின் தொடர்ச்சி. சிருஷ்டி தோன்றுவதற்கு முன்பும் பரமாத்மா இருந்தார், பிரம்மா இல்லை. ஆனால் பிரம்மம் என்று சொல்லப்படுகிற பரம்பொருள் அல்லது பரமாத்மா எப்போதுமே இருந்திருக்கிறது. அதுதான் அனாதி. பிரபஞ்சம் ஜீவ ஜந்துக்கள் எல்லாம் அதிலிருந்து தான் உண்டாயின. பரமாத்மா தாமே நேரே இவற்றை பண்ணாமல் பிரம்மா மூலமாக பண்ணினார், விஷ்ணு மூலமாக பரிபாலித்தார், ருத்ரன் மூலம் சம்ஹாரம் பண்ணினார். அப்புறம் அந்த பிரம்ம விஷ்ணு ருத்ரர் எல்லாரையும் கூட சம்ஹாரம் பண்ணிவிடுகிறார். இதனால்தான் பிரம்மாவுக்கும் ஆயுஷ் சொல்லி இருக்கிறது. இப்போது இருக்கிற பிரம்மாவுக்கு நூறு வயசான பின் அவர் பரமாத்மாவோடு சேர்ந்து விடுவார். அவர் ஆயுசு முடிந்துவிடும். மறுபடி இன்னொரு பிரம்மா வருவார். அவர் மறுபடியும் சிருஷ்டியை ஆரம்பிக்க வேண்டும். இம்மாதிரி இன்னொரு பிரம்மாவை உண்டு பண்ணுவதற்கு முந்தியே பரமாத்மா வேதங்களை உண்டு பண்ணி விடுவாரா? சிருஷ்டிக்கு முந்தியே வேதம் இருந்தது என்று சாஸ்திரங்களிலிருந்து தெரிகிறது. ஏனென்றால் பிரம்மாவே வேத மந்திரங்களை கொண்டுதான் சிருஷ்டியை செய்தார் என்று சொல்லி இருக்கிறது. வெறும் சப்தங்களேயான மந்திரத்தை கொண்டு சிருஷ்டி பண்ணினார் என்றால் என்ன என்று பிறகு சொல்கிறேன். இங்கே சொல்ல வந்தது, ரிஷிகளுக்கு முந்தி லோகமே ஏற்படுவதற்கு முந்தி வேதங்கள் இருந்தன என்பதுதான். பிரம்மாவே வேதங்களின் உதவி கொண்டுதான் சிருஷ்டி பண்ண முடிந்தது என்று பாகவதாதி புராணங்களில் சிருஷ்டி வர்ணனை பண்ணும் இடங்களில் சொல்லி இருக்கிறது. இதனால்தான் வேதத்தை அனாதி என்கிறார்களா? வேதம் ஈஸ்வரன் என்று இரண்டுமே அனாதி என்றால் இப்படி அர்த்தம் பண்ணிக்கொள்ளலாமா? யோசித்து பார்த்தால் இதுவும் தப்புதான். சிருஷ்டி தோன்றாவிட்டாலும் ஈஸ்வரன் வேதத்தை உண்டு பண்ணினார் என்று சொல்லிவிட்டாலே அது உண்டாகாத ஒரு காலமும் உண்டு என்று அர்த்தமாகும். லோகமும் ஜீவ ஜந்துக்களும் சிருஷ்டியாகாவிட்டாலும் பரமா பரமாத்மாவிடம் காலம் என்ற தத்துவம் உண்டான பிற்பாடுதான் வேதம் உண்டாயிற்று என்று அர்த்தமாயிடும். அதாவது அது அனாதி என்பது பொய்யாகிவிடும். வேதமும் அனாதி ஈஸ்வரனும் அனாதி என்றால் இதை அவரும் பண்ணியிருக்கக்கூடாது. ஈஸ்வரன் வேதத்தை உண்டு பண்ணினார் என்றால் அது ஆதி உடையதாகிவிடும். ஈஸ்வரனிடத்திலிருந்து தோன்றியதுதான் சகலமும், அவருக்கு புறம்பாக எதுவுமே கிடையாது. ஆகையால் வேதம் ஈஸ்வரன் இரண்டு அனாதிகள் இருந்தன என்றாலும் தப்பு. இப்படி ஒரே குழப்பமாக இருக்கிறது.
ஈஸ்வரனாலும் பண்ணப்படாமல் ஈஸ்வரனுக்கு தனியாகவும் இல்லாமல் வேதம் அனாதியாக இருக்க வேண்டுமென்றால் அது எப்படி? இந்த பெரிய சந்தேகத்துக்கு வேதமே பதில் சொல்லி இருக்கிறது. வேதத்தில் ஒரு பகுதியான பிருகதாரண்ய உப உபனிஷதில் ரிக்யஜுசாம அதர்வ வேதங்களின் வேதங்கள் ஈஸ்வரனின் சுவாசமாகும் என்று சொல்லியிருக்கிறது. நிஸ்வசிதம் மூச்சுக்காற்று என்ற வார்த்தையை இந்த இடத்தில் போட்டிருக்கிறது. நமக்கு சுவாசம் இல்லாவிட்டால் நாம் உயிரோடு இருக்க முடியுமா? முடியாதல்லவா? அப்படித்தான் பரமாத்மாவுக்கு உயிராக இருக்கிற சுவாசமே வேதம். அனாதியான அவர் என்றென்றும் உயிரோடு இருந்திருக்கிறார் என்பதால் வேதமே அவருடனேயே அவரது சுவாசமாக அனாதியாக இருந்திருக்கிறது என்று ஆகிவிடுகிறது. இதிலே கவனிக்க வேண்டிய விஷயம், ஈஸ்வரனை கூட வேதத்தை உண்டாக்கினவர் என்று சொல்கிற வழக்கமில்லை. நம்முடைய சுவாசத்தை நாம் உண்டாக்கினதாகச் சொன்னால் தப்புதானே? நாம் எப்போதிருந்து இருக்கிறோமோ அப்போதிருந்து சுவாசமும் இருக்கத்தானே செய்கிறது. இப்படியேதான் ஈஸ்வரனும் வேதமும். அவரும் அதை பண்ணினார் என்று சொல்ல முடியாது. வேதங்களுக்கு பாஷ்யம் எழுதின வித்யாரண்ய சுவாமிகள் தம் குருவையே ஈஸ்வரனாக பாவித்து ஸ்தோத்திரம் பண்ணும்போது யஸ்ய நீ ஸ்வசிதம் வேதஹா என்கிறார். எவருக்கு வேதங்கள் தான் சுவாசமோ என்று அர்த்தம். உபனிஷதில் போட்ட அதே நிஸ்வசிதம் இங்கே வந்திருக்கிறது. வேதத்தை பண்ணினார் என்று இங்கேயும் இல்லை. பகவானும் கீதையில் சொல்கிற போது நானே எல்லா வேதங்களாலும் அறியப்படுகிறவன், வேதஷ்ச சர்வை அகம் ஏவே ஏவ வேத்யக என்று சொல்லிவிட்டு தன்னை வேத கிருத், அதாவது வேதத்தை பண்ணினவன் என்று சொல்லி கொள்ளாமல் வேதாந்த கிருத் என்றே, அதாவது வேதங்களுக்கு முடிவான தத்துவத்தை உண்டு பண்ணினவன் என்றே சொல்லிக் கொள்கிறார். தன்னை வேதம் அறிந்தவனாக சொல்லிக் கொள்கிறாரே அன்றி வேத கிருத் என்று சொல்லவில்லை. வேதாந்தம் என்கிற தத்துவரூபத்தில் ஜீவர்களுக்கு பிரயோஜனமாக பிரகாசிப்பதற்கு முந்தியே ஜீவ சிருஷ்டிக்கு முன்னாலும் கூட சப்தரூபத்தில் இந்த வேதங்கள் ஈஸ்வரனோடு ஈஸ்வரனாக அவனது மூச்சாக இருந்திருக்கின்றன. கீதையில் சொன்ன மாதிரியே பாகவதத்திலும் வேதங்களை பகவான் பண்ணினதாக சொல்லவில்லை. அவனுடைய ஹிருதயத்தில் வேதங்கள் ஸ்புரித்ததாகத்தான் சொல்லியிருக்கிறது. ஏற்கனவே உள்ள ஒரு சத்தியம் நமக்குள் தானாக பளீரென்று வெளியிடப்படுவதுதான் ஸ்புரணம் என்பது. இல்லாத ஒன்றை புதிதாக பண்ணினால் அதை ஸ்புரித்தது என்று சொல்ல முடியாது. சகல மந்திரங்களையும் கண்டுகொண்ட ஆதிரிஷி பிரம்மா, அவருக்கு பரமாத்மாதான் இவற்றை காண்பித்து கொடுத்தார். எப்படி? வாயினால் சொல்லி உபதேசம் பண்ணினாரா? இல்லை, ஹிருதயத்தினால் வேதங்களை கொடுத்தார். தேனே பிரம்ம ஹிருதயாய ஹிருதாய ஆதி கவையே என்று பாகவதத்தின் முதல் ஸ்லோகம் சொல்கிறது. அதனால் பரமாத்மாவின் ஹிருதயத்தில் எப்போதுமே வேதம் இருந்து கொண்டிருக்கிறது. அதை அவர் இயற்றவில்லை என்று தெரிகிறது. அவர் சங்கல்பம் பண்ணின மாத்திரத்தில் பிரம்மாவுக்கு அத்தனை வேதங்களும் தெரிந்துவிட்டன. அந்த சப்தங்களை வைத்துக்கொண்டுதான் அவர் சிருஷ்டி பண்ண ஆரம்பித்து விட்டார்.
இந்த அத்தியாயத்தின் முடிவு பகுதியை நாளை காண்போம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.